எலி தொல்லைக்கு மொத்தமாக முடிவு கட்டும் வீட்டு மருந்து ஒரு தக்காளி போதும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஆனால் பொதுவாக அனைவருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை எலிகள் பிரச்சனை தான். அந்த எலிகளை விரட்ட என்னென்னமோ ரசாயன பொருட்களை எல்லாம் வாங்கி பயன்படுத்துவோம். அது பாதுகாப்பானதாகவும் இருக்காது. குழந்தைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. அதை எளிய முறையில் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே சரி செய்யலாம். எலிகள் வீட்டிற்குள் நுழையும் போது அது உணவை மட்டுமல்ல, நமது பாதுகாப்பையும் சுத்தத்தையும் பாதிக்கும். எலியின் மனத்தை உணரும் திறன் மிகவும் கூர்மையானது. இது நுண்ணுணர்வை குழப்பும் சில இயற்கை வாசனைகள் அவர்களுக்கு அந்த இடத்தில் தங்க முடியாத சூழலை உருவாக்குகின்றன. இத்தகைய வாசனையை தூண்டக்கூடிய ஒரு எளிய கலவை வீட்டை விட்டு எலிகளை துரத்த உதவுகிறது. முதல்ல ஒரு ஊதுவத்தியை எடுத்து அதை உதிர்த்து பொடியாக்கி கொள்ள வேண்டும். அதை இரண்டாக வெட்டிய தக்காளியின் மேல் பரப்ப வேண்டும். பின்னர் மிளகாய் தூளையும் அதன் மேல் போட்டுக் கொள்ள வேண்டும். பிறகு அதன் மேல சிறிதளவு நாட்டு சர்க்கரையை போட வேண்டும். தக்காளியின் மணமும் மிளகாயின் தீவிரமும் சர்க்கரையின் இனிப்பு வாசனையும் ஒன்றாக சேரும்போது எலிகளுக்கு மிகுந்த அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அவை இந்த கலவையை சாப்பிட்டால் வயிற்றில் ஏற்படக்கூடிய கடும் எரிச்சலால் அந்த இடத்தை விட்டே ஓடிவிடும். இந்த கலவையை எலிகள் அதிகம் வரக்கூடிய சமையலறை மூலைகள், அலமாரி பகுதி போன்ற இடங்களில் வைக்க வேண்டும். சில நேரத்திலேயே எலிகள் அந்த பகுதியிலிருந்து விலகும். ரசாயன நஞ்சுகள் இல்லாததால இது குடும்பத்திற்கும் பாதுகாப்பானது. இயற்கை வாசனையின் தாக்கத்தால் எலிகள் மீண்டும் அந்த வீட்டை அணுக தயங்கும் அளவிற்கு இந்த முறை செயல்படும்.